Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். முதல் பக்கம் கவிதை பக்கம். மறைந்த இலக்கிய ஆளுமையான மர்ஹூம் எம் எச் எம் ஷம்ஸ் அவர்களது வளவையின் மடியிலே சிறுகதை தொகுதி வெளியீட்டின் போது ஷம்ஸ் அவர்களது இலக்கிய பண்ணையில் வளர்ந்தவர்களில் ஒருவரான இளையநிலா ஃபஸ்மினா அன்சார் அவர்கள் வாசித்த கவிதை இன்று இடம்பெறுகிறது.
என்னை எழுதச் சொன்னவருக்காக ஏதோ கிறுக்கி வந்திருக்கும் சிறுக்கினான். அவருக்காக சிறுகச் சிறுக சேமித்த கவிது கண்ணீர் நூலெடுத்து கோர்த்து காணிக்கை ஆக்குகின்றேன் கலங்கிய மனசோடு. தசாப்தம் தாண்டியும் என்னை தனித்தழச் செய்தவர் அவர், என்னை தவித்தழச் செய்தவர். அவர் இழப்பை நினைக்க அனல் தின்ற வயிறாக எரிகிறது மனசு, புனல் குடித்த படகாக தவிக்கிறது உசுறு. தாளம் சிதைந்ததா, மேளம் தளர்ந்ததா, கோலம் கலைந்ததா? எகுதோ வானம் அழுதது என் தந்தை ஷம்ஸ் சாந்தம் தவழக் காணாமல் போன அந்நாளில். அவர் நேசம் உதறிச் சென்ற வாசம் நாசி முழுக்கவும் மணக்கிறது இந்நாளில். வளவையின் மடியிலே அவர் படைப்பொன்று மலரும் பொன்னாளில். வண்ணத்துப் பூச்சி வண்ணங்களும் பேசும் ஷம்ஸ் சாளரம் திறந்து சுகித்த உலகை. வெண்புறாக்களும் அகவியலும் அவர் கிராமத்து கனவின் வழியை. ஆயினும் அவர் செவி உணரப்போவதில்லை என் கவிதையின் ஒளியை. வெறும் சப்தங்கள் கவிதைகளாகத் திரிந்த காலமொன்றில் கவிதையின் சப்தத்தை சங்கீதமாக்கியவர் ஷம்ஸ். வெண்புறா வெண்புறா அவர் வெள்ளரி பிஞ்சு மனசின் வெளிச்ச வெளிப்பாடு. எழுத்துக்களை கருத்துக்களாக தைத்த அழகிய தையல்காரர் இவர். எழுத்துக்களை கருத்துக்களாக தைத்த அழகிய தையல்காரர். அவர் அமர்ந்திருந்த தினகரனில்தான் ஒரு காலம் எமக்கான அரியாசனைகளும் போடப்பட்டிருந்தன. என்னை எழுத தூண்டியவருக்காக ஏதோ கிறுக்கி வந்திருக்கும் இந்த சிறுக்கியைப் போல பல பேரை சிற்பிகளாக செதுக்கியவர் இந்த நல்நெஞ்சுக்காரர். கல்நெஞ்சுக்காரர் என்று இவரை எவரும் கைதட்டி அழைத்ததில்லை. அவர் தூரிகை அழகாய் இழைத்திருக்கின்றன எம் முகங்களை.
எம் முகவரியை முத்திரைகளாக தன் மனசில் குத்தி வைத்திருந்த பூஞ்சிறகுக்காரர். இவர் எம் முகவரியை முத்திரைகளாக தன் மனசில் குத்தி வைத்திருந்த பூஞ்சிறகுக்காரர். அவர் பறந்த இடங்களில் எப்போதுமே காற்று இறந்து கிடந்ததில்லை. அவர் பறந்த இடங்களில் எப்போதுமே காற்று இறந்து கிடந்ததில்லை. வானவில்லும் அவரிடம் வர்ணங்கள் கேட்டிருக்கின்றன. அப்படிப்பட்டவரைத்தான் எல்லோரும் கடந்த காலம் ஒன்றில் இறந்து போனதாக சொல்கிறார்கள். நிகழ்காலத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அவரை எப்படி சொல்ல முடியும் வெறுமனே இறந்து போன மனிதர் என்று? காலத்துக்கும் உறவுகளை கலங்க வைத்த இரவா மனிதர் என் இலக்கிய தந்தை ஷம்ஸ்.
அடுத்த பக்கம் நூலகம். நாடறிந்த மரபு கவிஞரும் ஊடகவியலாளருமான டி எல் ஜௌஃபர் கானின் வரவு கவிதை தொகுதி முறிந்த சிறகும் என் வானமும் என்ற தலைப்பில் ஏறக்குறைய நூறு பக்கங்களில் வெளிவந்திருக்கிறது. கிழக்கு மண் பதிப்பக வெளியீடான இந்த தொகுதி ஒரு செழிப்பான தோற்றத்தில் பெரும் பொருட்செலவில் மிகவும் அழகிய வடிவத்தில் அமைந்திருக்கிறது. கையில் எடுத்தவுடன் படிக்கத் தூண்டும் மனோநிலையை ஏற்படுத்தும் இந்த தொகுதிக்கு கவிஞர் அல் அசூமத் அவர்கள் அணிந்துரை வழங்கியுள்ளார். கடந்த மூன்று தசாப்தங்களாக கவிஞர் ஜௌஃபர் கானின் கவிதைகளோடு எனக்கு தொடர்புண்டு. இரண்டாயிரமாம் ஆண்டில் இவரது மௌன தேச மரபு கவிதை நூல் அரச சாகித்ய விருது பெற்ற போது நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஜௌஃபர் கானின் சில தனி பண்புக்கூற்று முயற்சிகளை நாம் மனம் திறந்து பாராட்டலாம். முதலாவதாக அவரது உவமைகளை எடுத்து பார்க்கலாம். கவிஞருக்கு முதலில் மொழி வாலாயப்பட வேண்டும். மொழியை நன்கறியாத ஒருவரால் அவரது கருத்தை செம்மையாக வெளிப்படுத்த இயலாமற் போகலாம். ஆனால் மொழி மாத்திரம் கவிதையை உருவாக்காது என்பதையும் அவர் அறிய வேண்டும். வெறும் மொழி அவர் படித்த மற்றவர்களின் கவிதை சிறப்புகளையே பின்பற்றச் செய்யும். உவமை விஷயத்தில் இது தன்முனைப்பு பெறும். கண்ணங்கரேல், பூமிப்பந்து, நீலக்கடல், முந்திரிக்கொட்டை, புத்தக புழு போன்ற பழைய பிரயோகங்களே அவரிடம் இருக்குமே தவிர புதிய பிரயோகங்களை அவர் நாட முடியாமற் செய்துவிடுகிறது. ஜௌஃபர் கானின் கவிதைகளில் புதிய உவமை பிரயோகங்களை நாம் மிக தாராளமாக காண முடியும். அதற்கு காரணம் அவரிடமுள்ள சமூக கவனிப்புத்தான் என்று அவரது அணிந்துரையில் குறிப்பிட்டுள்ளார். பின்னட்டையில் ஜௌஃபர் கான் பற்றி லெபனான் தேசத்து நெருப்புக்குயில் கலீல் ஜிப்ரானின் கலீஃபா கவிதை முறிந்த சிறகுகள், அவைகள் முடிந்த சிறகுகள் அல்ல என்பதை இவரின் முறிந்த சிறகும் என் வானமும் கவிதை நூல் காட்டுகிறது. இவன் பேனா விளை நெல் எனலாம், விளை நெல் ஆகாமல் உலை நெல்லாய் வேகாமல் விளை நெல் எல்லாம் விதை நெல் ஆக்கும் வித்தை வயல் என்று பேராசிரியர் திமு அப்துல் காதர் பதிவிட்டுள்ளார். முகவரி இலக்கம் முப்பத்தி நான்கின் கீழ் நான்கு, மத்திய வீதி, காத்தான்குடி நான்கு.
தொடரும் பக்கம் நினைவு குறிப்பு. இலங்கையில் பெயரும் புகழும் பெற்ற மரபு கவிஞர்களுள் மிகவும் முக்கியமானவர் மர்ஹூம் அன்பு முகையதீன் அவர்கள். ஆஜானுபாகுவான தோற்றமும் அன்பும் கருணையும் வழியும் மொழியும் நிரம்பியவராக ஒரு கவிதையைப் போலவே வாழ்ந்து மறைந்த மனிதர். இன்றைய நிகழ்ச்சியில் அவருடைய புதல்வரான கவிஞரும் சட்டத்தரணியுமான ரோஷான் அக்தர் அவர்கள் தனது தந்தை பற்றிய நினைவுகளை உணர்வு பூர்வமாக மீட்டுகிறார்.
கவிஞர் அன்பு மொஹிதீன் பற்றிய நினைவு குறிப்புக்காக அவர் மறைந்து பத்து ஆண்டுகளுக்கு பின் இன்றைய நாள் அவர் நினைவுகளால் நிரம்பி வழிகிறது. ஒரு தந்தையாக, ஒரு கவிஞனாக, ஒரு ஆசிரியனாக, சமூக செயற்பாட்டாளராக என பன்முகப்பட்ட ஆளுமை மனிதராய் அவர் இருந்திருக்கிறார். தனது பன்முகம் கொண்ட வகைப்பாகத்தினூடாக கிழக்கிலங்கையிலும் அதன் வெளியிலும் தனது காத்திரமான இருப்பை அவர் பதிவு செய்திருப்பது அவரின் தனித்துவமாக இருக்கக்கூடும். அன்பை தனது பேரிலும் வரித்து கொண்டு அடிநாதமாய் அதனை பின்பற்றி சக மனிதர்கள் மீதும் எல்லையில்லாமல் அதை பகிர்ந்து கொண்டவர். ஆடை அணிவதிலிருந்து தொடங்கி வாழ்வின் அத்தனை விடயங்களிலும் நேர்த்தியையும் அழகியலையும் பின்பற்றியவர். மதப்பற்று, சமூக அக்கறை, அநீதிக்கெதிரான கொதிப்பு, நேர்மை, ஒழுக்கம் என்பன அவரின் சிறந்த குணங்களாக இருந்திருக்கின்றன. ஒரு தந்தையாக அவர் எங்கள் வாழ்வின் மீது பெரும் செல்வாக்கு செலுத்தி இருக்கிறார். அவர் மறைந்து பத்து ஆண்டுகளின் பின்னரும் கூட அவர் நினைவுகள் எங்களுடைய இருக்கின்றன. தனது உறவுகளை அவர் நேசிப்பதைப் போல் வேறு யாரும் நேசித்திருக்க முடியாது. தனது தாயை, தனது சகோதரர்களை, தனது சகோதரிகளை மிக அதீத நேசிப்போடு அவன் நேசித்தவர். வெற்றி பெறுகின்ற தருணங்களில் அவர் இடுகின்ற எச்சில் முத்தத்துக்காகவும், தோற்று திரும்புகிற போது அவர் தலை தடவுகிற விரல்களுக்காகவும் மனது இன்னமும் ஏங்கிக் கொண்டே இருக்கிறது. அவர் எந்த தருணத்திலும் ஒரு தந்தையாக அவர் தோற்று போனதாய் ஞாபகம் இல்லை. ஒரு தந்தையாக அவர் எங்கள் வாழ்வின் இன்னமும் பெரும் செல்வாக்கு செலுத்திக் கொண்டிருக்கின்றார். அவரோடு இருந்த நிறைவான தருணங்களால் எங்கள் வாழ்வு இன்னமும் நிரம்பி வழிகிறது. முக்கியமான தருணங்களிலெல்லாம் அவர் திடீரென நினைவுக்கு வந்து விடுகிறார். மேலும் அவர் ஒரு கவிஞனாக கிழக்கு இலங்கையிலும் அதன் வெளியிலும் தன்னுடைய இருப்பை மிக காத்திரமாக பதிவு செய்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இலக்கிய உலகுக்குள் பிரவேசித்த அவர் தனது மரணம் வரை தொடர்ந்து ஒரு இலக்கிய செயற்பாட்டாளராக அவர் செயற்பட்டிருக்கிறார். இளம் படைப்பாளிகளுக்கு சமாந்தரமாக அவர் மரணம் வரை இயங்கிக் கொண்டிருந்தார். அந்நாட்களில் தினகரன் வாரமஞ்சரில் வெளிவரும் அவருடைய கவிதைகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்திருக்கின்றன. அந்நாட்களில் வெளிவருகின்ற அந்த கவிதைகளை எனது பள்ளி நாட்களில் அவருடைய குரலிலேயே வாசித்து காட்டுவது அவருக்கு முக்கியமான பதிவாக இருந்திருக்கிறது. மரபு கவிதைகளை எளிமையாக கையாண்டதில் அவர் மிகச் சிறந்தவர் என்று விமர்சகர்கள் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். மரபு கவிதையிலேயே மிக அவருடைய பாடுபொருளும் கவிதை பொருளும் அவருடைய கவிதை சுவையும் மிகச் செழுமையாக இருந்திருக்கின்றன. மரபு கவிதைகள் தெளிவற்றதவாய் இருக்கின்ற என்ற பொதுவான கருத்தை உடைத்து அவற்றை மிக எளிமையாக கையாண்டதில் அவருக்கு நேர் யாரும் இருக்க முடியாது. அவருடைய கவிதை பாடுபொருள்கள் எப்போதும் சமூக அக்கறை சார்ந்ததாகவும் பெண் விடுதலை மற்றும் அன்றாட வாழ்வியல் பிரச்சினை தொடர்பாகவும் அவருடைய கவிதைகள் இருந்திருக்கின்றன. அவருடைய கவிதைகளை பெரும்பாலும் சமூக அக்கறைக்காக அவர் பயன்படுத்தி இருந்திருக்கின்றார். அவருடைய முதலாவது கவிதை தொகுதியாக நபிகள் வாழ்வில் நடந்த கதைகள் என்ற தொகுதி மிக அதிகம் கவனிப்பை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுகளில் அது வெளிவந்தது. அதனுடைய மகிழ்ந்தான் பையன் என்ற கவிதை அந்நாட்களில் கல்வி அமைச்சின் ஐந்தாம் ஆண்டு புத்தகத்தில் இடப்பட்டு மிகவும் பரவலான அவதானிப்புக்குரியது. அது தவிரவும் தற்போது அவருடைய வட்டமுகம் வடிவான கருவிழிகள் என்ற தொகுதியில் இருந்த பூத்துக்கிடக்கு என்ற பா என்ற கவிதை ஆண்டு பத்து தமிழ் புத்தகத்திலும் இடம்பெற்றிருப்பது அவருடைய கவிதைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். இறுதி வரை ஒரு மரபு கவிஞராகவே அவர் வாழ்ந்திருக்கிறார். கவிதையில் ஏற்பட்ட புதிய நவீன மாற்றங்களை அவர் எப்போதுமே அவதானித்துக் கொண்டிருக்கிறார். என்ற போதும் அவர் எப்போதுமே ஒரு மரபு கவிஞராகவே நான் மரணித்து விடுகிறேன் என்ற நிலைப்பாட்டிலேயே அவர் கவிதைகளை படைத்துக் கொண்டிருந்தார். அவருடைய முக்கிய ஆளுமையாக அவர் அறியப்பட்டது அவர் ஒரு ஆசிரியனாக என்பது. ஒரு பிரபலமான கல்முனையின் பாடசாலை ஒன்றின் ஆசிரியராக அவர் இருந்தார். தமிழ் இலக்கியத்தில் கொண்ட அவருடைய நுண்ணறிவும் செழுமையும் அவருடைய தமிழ் இலக்கியத்தை கற்பிப்பதில் அவரை வேறுபடுத்தி காட்டியதுடன் ஒரு ஆசிரிய தொழிலின் ஒரு ஜனரஞ்சகத்தையும் அவருக்கு பெற்றுக் கொடுத்தது. தன்னுடைய ஆசிரிய தொழிலை தனது வாழ்நாள் முழுவதும் மிக அவரை போல் நேசித்த ஒரு மனிதரை காண முடியாது. ஆசிரியர் தொழிலில் எப்போதுமே அவர் பெரும் திருப்தி கொண்டவராக இருந்திருக்கிறார். இலங்கையின் எல்லா பகுதிகளிலும் அவருடைய மாணவர்கள் இருப்பதை இன்று காணக்கூடியதாக இருக்கிறது. ஜனரஞ்சமாக தமிழ் இலக்கியத்தை படிப்பிப்பதில் அவர் மிக வல்லவராக இருந்தார். சமூக செயற்பாட்டாளராக அவர் தொடர்ச்சியாக இயங்கி வந்திருக்கிறார். சமூக செயற்பாட்டு தளத்தில் அவர் மிக முக்கியமான பங்களிப்பை ஆற்றிக் கொண்டு வந்திருக்கிறார். முஸ்லிம்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட வன்முறைகளுக்கு எதிராக அவர் குரல் கொடுத்ததன் பின்னராக ஒரு விடுதலை இயக்கத்தினால் அவர் கைது செய்யப்பட்டு சில நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டவர் விடுவிக்கப்பட்டதும் அவருடைய சமூக செயற்பாட்டுக்கான முக்கிய பங்களிப்பாக கருத முடியும். மேலும் கல்முனை பிரதேசத்திலே இடம்பெறுகின்ற சமூகம் சார்ந்த அத்தனை நிகழ்வுகளிலும் அவர் தன்னை ஈடுபடுத்தி இருக்கின்றார். மரணிக்கும் வரை சமூகம் சார்ந்த விடயங்களில் தான் மிக பெரும் பங்காற்றி வந்ததுடன் கல்முனையில் இருக்கின்ற அஷ்ரப் வைத்தியசாலையின் அபிவிருத்தி குழுவில் அதன் வளர்ச்சியில் தன்னை ஈடுபடுத்தியதுடன் மேலும் பள்ளிவாசல்கள் மற்றும் அனைத்து சமூக ஸ்தாபனங்களில் தான் இறுதி வரை இருந்திருப்பது, தான் செயலாற்றி வந்திருப்பது அவரின் நிறைவான சேவைக்கு உதாரணங்களாக கொள்ள முடியும்.
இனி வருவது பாடல் பக்கம். மெஹருன்னிசா பாடியுள்ள ஒரு இனிமையான பாடல்.
യാ അല്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹ് ജല്ല ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. യാ അല്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹ് ജല്ല ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. ശുക്രിയ ശുക്രിയ നാഥനിൽ ശുക്രിയ, ശുക്രിയ ശുക്രിയ നാഥനിൽ ശുക്രിയ. ഈ ദേഹമിൽ റൂഹൂതി നീ സ്തുതിയാൽ പാടി ഞാൻ. ശുക്രിയ ശുക്രിയ നാഥനിൽ ശുക്രിയ, ശുക്രിയ ശുക്രിയ നാഥനിൽ ശുക്രിയ. ഈ ദേഹമിൽ റൂഹൂതി നീ സ്തുതിയാൽ പാടി ഞാൻ. ശുക്രിയ ശുക്രിയ നാഥനിൽ ശുക്രിയ. കാണുന്നതെല്ലാം നിന്റെ ഔദാര്യമല്ലോ റബ്ബേ, കാണാത്ത കൈകൾ തന്ന കേദാര റഹ്മത്തല്ലോ. ഞാൻ പോലും അറിയാതെന്നിൽ നീ നൽകിടും ആശ്വാസം, നാളേറെ എന്റെ ഹയാത്ത് നീക്കുന്നൊരേ നിശ്വാസം. സ്വബാഹിന്നു പോയി വന്നു ഇളം ചന്ദ്രനീലിമ, സമായിന്ന് തന്നു സമാധാനമായി. ശുക്രിയ ശുക്രിയ നാഥനിൽ ശുക്രിയ, ശുക്രിയ ശുക്രിയ നാഥനിൽ ശുക്രിയ. ഈ ദേഹമിൽ റൂഹൂതി നീ സ്തുതിയാൽ പാടി ഞാൻ. ശുക്രിയ ശുക്രിയ നാഥനിൽ ശുക്രിയ.
ഇല്ലാ ജല്ലാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. ദുനിയാവിലെങ്ങും നിന്റെ ധ്വനിയാൽ തിങ്ങുന്നുണ്ടേ, ദിനമഞ്ചു നേരം മുന്നിൽ കുനിയുന്ന സൃഷ്ടികളുണ്ടേ. കടലിന്റെ ഓളം പോലും നിന്നെ സ്മരിക്കുന്നല്ലോ, കൽബിന്റെ താളം കാലം തീരുന്നതറിയിച്ചല്ലോ. നിനക്കാതെ ഏതോ നിമിഷം വിളിക്കും നീയെങ്കിലും, നിനക്കായി ഏകാം ശുക്ർ ഈ പൈകിളി. ശുക്രിയ ശുക്രിയ നാഥനിൽ ശുക്രിയ, ശുക്രിയ ശുക്രിയ നാഥനിൽ ശുക്രിയ. ഈ ദേഹമിൽ റൂഹൂതി നീ സ്തുതിയാൽ പാടി ഞാൻ. ശുക്രിയ ശുക്രിയ നാഥനിൽ ശുക്രിയ, ശുക്രിയ ശുക്രിയ നാഥനിൽ ശുക്രിയ.
நிகழ்ச்சியில் அடுத்து சந்திப்பு. ஏறாவூரின் புகழ்பூத்த கலைஞர்களில் ஒருவராக திகழ்ந்தவர் அஜ்வாத் ஆசிரியர் அவர்கள். வில்லுப்பாட்டு அஜ்வாத் என்று அன்புடன் அழைக்கப்பட்டவர் அவர். தனது கலைத்திறமையால் கிழக்கு முழுவதும் பிரபல்யமாக இருந்தவர். இன்று ஓய்வு பெற்ற நிலையில் முழுநேர தாவா பணியில் ஈடுபட்டிருக்கிறார். அண்மையில் அவரை சந்தித்து பழைய ஞாபகங்களை கேட்டோம்.
பொதுவாக நான் சின்ன பிள்ளையிலிருந்து தமிழ் வாசிப்பில் கொஞ்சம் கூட அக்கறை செலுத்துறது. ஆறாம் வகுப்பு படிக்கிற நேரத்திலே தமிழ்நாட்டிலிருந்து மணிவிளக்கு, முஸ்லீம் முரசு, பிறை போன்ற பத்திரிகைகளை சந்தாதாரம் கட்டி வாசிப்பில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அந்த வந்த வர பத்திரிகை அத்தனையும் கல்கண்ட பத்திரிகை, கண்ணன் பத்திரிகை, ஆனந்த விகடன், இப்படி இத்தனை பத்திரிகை வரும். அத்தனை பத்திரிகை நாங்கள் விடாம வாசிச்சா இருந்து இலக்கியத்தில் பற்றுண்டு இருப்பது சார். அந்த விஷயம்
பிறகு உங்களோட காலத்தில் நீங்கள் பத்திரிகைகளில் எழுதினதும் உண்டா?
பத்திரிகைகளில் எழுதக்கூடிய அளவு சொன்னால் அப்படி ஒன்றும் எடுத்ததில்லை. மேடைகளில் வில்லுப்பாட்டு படிச்சிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் கவியரங்களில் பங்கு வந்திருக்கேன். யாழ்ப்பாணத்தில்
அந்த வில்லுப்பாட்டுக்குத்தான் நீங்கள் பேர் போன ஒரு ஆள். அப்போ அந்த ஞாபகங்கள் எப்படி பிரதிகள் எழுதினது? அதாவது பிரபல்யம் பெற்ற பாடல்களை எல்லாம் நீங்கள் வேறாக மாற்றி அந்த வில்லுப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி முஸ்லீம் சமுதாயத்து பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஒன்பதாம் வகுப்புன்னு சொல்லுவாங்க, முதல் ஜிசி புறப்புன்னு சொல்லுவாங்க. அப்போ வைக்கிறதில் மாஸ்டர் சிவலிங்கம் ஒரு ஆள், அவர் வில்லுப்பாட்டு செய்கிறவர். அவர் வந்து வில்லுப்பாட்டு செஞ்சார். ஏறா அதிகாரில் வச்சு அப்போ கௌபை கந்தப்பன் சொல்லி. அப்புறம் எனக்கு ஒரு ஆசை, நான் ஒன்று செஞ்சு பார்த்தா என்னன்னு சொல்லி. அப்போ எழுபத்தி ஏழாம் ஆண்டு எலெக்ஷன் டைமில் பதியுதீன் மஹமூத் கல்வி அமைச்சர் அவர் ஏறாவூருக்கு ஒரு பாடசாலை அடிக்கல் நாட்டு விழாவுக்கு வந்த இடத்துல அவரை வரவேற்கும் முகமாக இதை ஒன்று செஞ்சு பார்த்தா என்னென்னு பரிச்சாத்தமாக குழு ஒன்றை செஞ்சு பார்த்தான் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி அது சக்ஸஸாக வெற்றியாக அமைஞ்சிது. அதில் தான் அந்த வீட்டுப்பாட்டு ஆரம்பம் எனக்கு.
தலையங்கள் வந்து ஒன்று செய்யணாமாவும் செல்லமானார் ஒன்று ஒன்று சொல்லி, அடுத்து மொட்பொடிய மோரளவு, அடுத்தது எலெக்ஷன் டைமில் கட்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பயில் புத்தகம் பறந்து போக வேண்டிய தலையங்கத்துக்களை ஒரு வீட்டு பாட்டும் படிச்சிக்கிறாங்க.
இப்போ நீங்கள் பெரிய ஒரு தாயாக இருக்கிறீங்க. இப்போ எனக்கு ஒரு கேள்வி என்னென்னா, இந்த கலை இலக்கியத்தை ஏன் தாவத்துக்கு பயன்படுத்தக்கூடாது?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஒரு முறையில் எல்லாத்தையும் செய்யக்கூடிய முறையோடு சொல்லப்பட்டிருக்குது. இந்த பெரியாங்க சொல்கிறாங்க, இதே போக்குலாம் நம்மளோட வேலை போயிட்டு இருக்குன்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆனால் கலை இலக்கியத்துக்கு நான் செய்யப்பாடு சொல்லி அப்படின்னு தடை ஒன்றும் கிடையாது. சில விரும்பினா செய்யலாம். பிரச்சனை ஒன்றும் இல்லை.
அந்த காலத்து கலை இலக்கிய நண்பர்கள், உங்களோட அந்த வில்லுப்பாட்டில் இருந்த நண்பர்கள், அந்த காலகட்டம் எத்தனையாம் ஆண்டு?
அதில் கூட மிச்சம் உதவியாக இருந்தவர் இல்லியாஸ் என்று சொல்லி அதிகாரில் அவர் டைப்பிஸ்டாக இருந்தவர். ரொம்ப ஆரம்பத்திலே குடும்பத்திலேயே அவருக்கு அவர் கவிஞர் மாந்தான், புலவர் மாந்தான் அவர். நல்ல அழகாக ஜோக்கெல்லாம் சொல்லுவார். அப்போ அவர் மூத்தாகிட்டார். அடுத்து மஸ் புஸ்தக மாஸ்டர்னு சொல்லி அவரை நாராயண கூட அடிப்படையிலே அவர் பாடக்கூடிய ஒரு ஆள். அவர் நல்ல வயசு போயிட்டு இப்போ கொஞ்சம் நான் தான் உஷாராக இருக்கிறேன். இப்போ
இந்த வில்லுப்பாட்டுகளால் சமுதாயத்தில் மாற்றம் ஏற்பட்டதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
சீதனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிள்ளைகள் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படி சொல்லக்கொள்ள அநேகமாக மாற்றம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ்.
ஞாபகங்கள்
ஞாபகங்கள் நான் யாழ்ப்பாணத்தில் ட்ரெயின் குடிச்சி போயிருந்தா பிறகு ட்ரெயின் குடிச்சில் வந்து ரெண்டு வருஷம் பலாலி ரங்கத்தில் இருந்தேன் நான். இப்போ அங்குள்ள சூழலை இலக்கிய சூழல்கள் ரொம்ப உதிர்ந்தது. உதாரணமாக கவியரங்குகள், அதில் கவிஞர் வி கந்தவனம் ஒன்றாக இருந்தார் அவர் தலைமையில். அடுத்தது புதுவை ரத்னவேலு சொல்லி அவர் தலைமைகளை எனக்கு பங்கு வகிக்கிறது. பிறகு கலைவாதி ஹரிகள் தலைமையில் அப்படி வந்து யாழ்ப்பாண சூழல் கவியரங்கு பங்கு வகிக்கிறது. இனி ஏறாவூர்லேயும் வந்து புரட்சிகமார் சாரியர் தலைமையில் அப்படி தான் கவியரங்கு பங்கு வகிக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வில்லுப்பாட்டு நடத்தினதோ அல்ல கவிதை எழுதினதோ ஆன காலகட்டத்தில் இருந்த கலை இலக்கிய உணர்வும் வேகமும் தாகமும் இப்போ இல்லை ஏறாவூரில்.
இல்லை என்னென்னு சொன்னால் அநேகமாக இப்போ மாணவர்களுக்கு மத்தியில் படிப்பு மட்டும்தான் குறிக்கோள்.
ஏன்?
இந்த எக்ஸாம்கள் வந்துக்கிறாங்க அந்த முறையில் வந்து பிள்ளைகளுக்கு பெற்றார்கள் கவனிக்கிற முறை ஒரு முறை படிப்பு படிப்பு படிப்புன்னு சொல்லி ஆசிரியர் மாணவர்கள் வந்து அநேகமாக அவங்க வந்து இலக்கிய சம்மந்தப்பட்ட விஷயம் அவங்களுக்கு நேரம் நேரம் இல்லை, எல்லாம் இந்த நிலையிலே போயிட்டு இருக்கிறாங்க. வாசிப்பு அறிவுங்கிறது கிடையவே கிடையாது. எங்களோட எங்களோட லைப்ரரியை பார்த்தா விளங்கும். ஒரு அஞ்சாறு ஓய்வூதியம் பெற்ற ஆட்கள் தான் வந்து அங்கே வந்து பேப்பர் பார்த்து தீர்ப்பாங்க. வாலிபர்கள் யாருமே அந்த துறையில் கிடையாது. அடுத்தது வானொலிகளையும் வந்து கேட்குற மக்கள் இப்போ சாணமாக பார்த்த முடியுதுன்னா ரொம்ப குறையத்தான். இப்போ எந்த எந்த வீட்லையும் வானொலியிலேயே இப்போ எல்லா வீடுகள்லையும் இப்போ இந்த ஹேண்ட்ஃபோன் வந்ததுக்கு பின்னால் அதிலே பார்த்து முடிக்கிறாங்க. கலை இலக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வானொலி சேர்ந்தது இவங்க நல்ல விரும்பினா இப்போ இப்படி பழைய கவிஞர்களை எடுத்து அவங்கள நிலையத்துக்கு அழைப்பு வச்சு வாங்கி அவங்க ஏதாவது அவங்கள பழைய ஞாபகம் கண்டு அவங்கள கவிதைகளை வாசிக்க சொல்லியோ அல்லது பாடல்களை பாட வச்சு காட்டி அவங்கள வச்சு நான் செஞ்சால் அது சமுதாயத்தை பேச முடியும்னு நினைக்கிறேன்.
இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம் நேயர்களே. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலி.